உன்னால் நன்மை உண்டாகும் நேரம் நெருங்கிவிட்டது. இன்றே புறப்படு. இதுவே தருணம். சூரனை அழித்து வானவர்களுக்கு வாழ்வு கொடு.
தந்தையே, தங்கள் கட்டளைக்காகவே காத்திருக்கிறேன். வரம் பெற்ற சூரன் பரம்பொருளையே மறந்துவிட்டான் என்றால் அதற்கு பாடம் கற்பித்தே தீர வேண்டும். சென்று வா என தங்கள் திருவாக்கிலிருந்து வார்த்தை உதயமாகும் போதே வென்று வா என்ற அர்த்தமும் அதற்குள் அடங்கிவிட்டது. இன்றே புறப்படுகிறேன். அன்னையே, ஆசி கூறி அனுப்புங்கள்.
முருகா, எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்தி வேல் இது. வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றுவிடு. முடிவில் வீரவேலை வீசி சூரனை சம்ஹாரம் செய். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் கரத்திலேயே இருக்கட்டும். எங்கு எவரை அழிக்க ஏவினாலும் அதை முடித்து வெற்றி வேலாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். பக்தருக்கு ஞானவேல், பகைவருக்கு வீரவேல். இதோ பெற்றுக்கொள்.
வேலவா, வேலோடு செல்லும் உன்னுடன் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன். வீரபாகு, நீயும் உன் சகோதரர்களும் பூதப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியுங்கள். வெற்றி வேலனுக்கு துணை வீரபாகு என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெற்றி என்று சென்றவிடமெல்லாம் சிறப்படையுங்கள்.
தக்க சமயத்தில் பக்தர்களை காக்கும் இறைவா, ஆணவ பேயாகி ஆடுபவர்களை எல்லாம் முடிவில் ஆட்டி வைத்து அடக்கி வைக்கும் தலைவா, உங்கள் திருக்கண் அசைந்தால் போதும், அசைத்து விடுவோம் அசுரர்களை. செய் என்று ஒரு வார்த்தை உங்கள் திருவாக்கிலிருந்து வந்தால் போதும், பொய்யர்களை அழித்து மெய்யுணர்வை நிலைவரச் செய்கிறோம். தாயே, சுத்தி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்ற தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி தீமையை ஒழித்து பெண்மையின் தன்மையை பீடத்தில் ஏற்றி விடுகிறோம். அன்னை பராசக்தியே ஆசி கூறி அனுப்புங்கள்.
வெற்றியோடு திரும்புங்கள்.
எமது பூரண நல்லாசிகள்.
வீரபாகு, அமரர்களை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தும் அசுர குலத்தவர்க்கு அம்மையப்பரின் கட்டளைப்படி சரியான புத்தி புகட்ட வேண்டும்.
புத்தி புகட்டுவதோடு மட்டுமல்ல, புல்லர்களின் வன் செயல்களுக்கு சரியான பாடம் கற்பித்து அவர்களின் ஆணவத்தையே அடியோடு அழிக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, சூரன் முதல் அசுரகுலத்தின் கடைசி குடிமகன் வரை வேரோடு அழித்து இனி வானவருக்கு எதிராக ஒரு வஞ்சகரும் தோன்றாமல் செய்துவிட வேண்டும்.
நமது தந்தை ஈசனிடமே வரங்களை பெற்று வாழ்ந்து வளர்ந்து வந்ததை மறந்து நங்கையை கொன்று இப்பொழுது நம்மையே எதிர்க்க துணிந்து விட்டான் அந்த சூரன்.
சூரன் அவனை சித்திரவதை செய்து அவன் சடலம் கூட அவன் சந்ததியாருக்கு கிடைக்காமல் பொடி பொடியாக்கி காற்றோடு காற்றாய் கலந்து விட வேண்டும்.
இப்பொழுதே அனைவரும் சென்று அவனை பழிக்கு பழி வாங்கிவிட வேண்டும்.
பழி வாங்குவதோடு மட்டுமல்ல, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீர மகேந்திரபுரத்தையே கடலோடு கடலாய் கரைத்து விட வேண்டும்.
வில்லிலும் வாளிலும் வல்லவர்கள் என்ற வீராப்போடு தலை நிமிர்ந்து எதிரே வந்தால்
வேலுண்டு பயமில்லை என்ற தாரக மந்திரத்தை மனதிலே கொண்டு வெற்றி வாகை சூடி வருகிறோம். வேலவா, செந்தூரமிட்டு வாழ்த்தி அனுப்புங்கள் எங்களை.
வீரபாகு, அசுரர்கள் தான் அறிவை இழந்து அடாத செயல்களை செய்து வருகிறார்கள் என்றால் நாமும் ஆத்திரப்படுவது முறையல்ல.
வேலவா, நல்லோர்க்கு நல்வழியில் சென்று நன்மை எடுத்துச் சொல்ல வேண்டும். தீயோர்க்கு அவர் வழியே நாமும் சென்று புத்தி புகட்ட வேண்டும். அதுதான் முறை.
பிறக்கும் போதே தீயவர்களாக யாரும் பிறந்து விடுவதில்லை. இறக்கும் போது நல்லவர்களாக எல்லோரும் இறந்து விடுவதும் இல்லை. அதைவிட தவறான பாதையில் செல்பவன் வழியை பின்பற்றினால் அவனிலும் நாம் தாழ்ந்தவனாகி விடுகின்றோம்.
வழியோடு செல்ல வேண்டும் என்று சொல்லும் தாங்கள் அசுரர்களின் சிறையிலே அடைபட்டு இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் வானவர்களின் நிலையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வீரபாகு, இன்னலுக்கு பிறகுதானே இன்பம்.
இன்பம், அந்த இன்பத்தை வானவர்கள் நிரந்தரமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அவர்களை அல்லல்படுத்துவோரை அழித்தே தீர வேண்டும்.
அழிப்பதற்கு முன் தீயவனே திருந்திவிட்டால்?
அவனாவது திருந்துவதாவது.
வீரபாகு, சூரன் இன்று தீயவனாக இருக்கலாம். ஆனால் அன்று ஈசனிடம் மிகுந்த பற்றுதல் உள்ளவனாக இருந்திருக்கிறார். தன் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் உனக்கு மரணமில்லை என்று நமது தந்தையாரே அவனுக்கு வரம் கொடுத்திருக்கிறார் என்றால் அவனது பக்தியை என்னவென்று பாராட்டுவது? அப்படிப்பட்ட சிவபக்தனை அழிப்பதை விட நல்லவனாக்கி வாழ வைப்பது சாலச் சிறந்ததல்லவா?
வேலவா, அவன் விதியையே நிர்ணயித்த வேதநாயகன் இனி அவன் திருந்தவே மாட்டான் என்று முடிவு கட்டித்தானே தங்களையும் படைத்து தங்களுக்கு துணையாக எங்களையும் படைத்து அவனை அழிக்க அன்னையார் உமது கையில் வேலையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள்.
நவகுமாரர்களே, முடிவாக உங்கள் கருத்து என்ன?
சண்முகப் பெருமானே, சமரசம் பேசுவதால் எவ்வித பலனும் இல்லை.
அதைவிட அசுரர்கள் சமாதானத்தை நாடப்போவதும் இல்லை.
முடிவாக சமருக்கு செல்வதே சாலச் சிறந்தது.
வீண் பேச்சு தேவையில்லை. சூரனை வதைத்து நீதியை காக்க வேண்டும்.
அதற்கு வல்லமை தந்திடுவாள் அன்னை பராசக்தி வாழி என்றே துதித்து வென்று வருவோம் பகையை. வேலவா, விடை கொடுங்கள்.
வீரபாகு, போருக்கு செல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு கட்டளை இடுகிறேன். அதன்படி நடக்கிறாயா?
உத்தரவிடுங்கள். நான் மட்டும் தனியே சென்று விலங்கிட்டு சூரனை மட்டும் இங்கு கொண்டு வந்து நிறுத்தவா?
வேண்டாம். ஒரு முறை சூரனிடம் நீ தூது சென்று வா.